நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய உணவுப் பொருட்களை பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் அதில் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு சில பொருட்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காமையே இருக்கோம். நம்ம அன்றாட சமையலுக்கு பயன்படுத்தி வந்த முக்கியமான பொருட்களை ஒன்று தான் ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஏற்படும் நன்மைகளை பற்றியும் மருத்துவ குணங்களை பற்றியும் பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசியை ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க உடல் எடையை அதிகரிக்க இதை நம்ம தினமுமே உணவோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். உடல் ஒல்லியாக இருக்கிறவங்க இயற்கையான முறையில் உடல் எடையை கூட்டுறதுக்கு இந்த ஒரு ஜவ்வரிசி பெரிதாகவே பயன்படுங்க. ஜவ்வரிசியில் அதிக அளவு ஆற்றல் இருக்கிறதுனால உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க ஜவ்வரிசியை ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை கூடும், உடல் பருமனை அதிகரிக்கும். பசியின்மையில அவதிப்படுறவங்க ஜவ்வரிசியை தொடர்ந்து கொஞ்சமாக சாப்பிட்டு வந்தோம்னா நேரத்துக்கு கரெக்டாக பசிக்க ஆரம்பிக்கும். ஜவ்வரிசியில அதிக அளவிலான புரதம் இருக்கிறதுனால தசைகளை வலுவூட்டவும் செல்களை புதுப்பிக்கவும் இந்த ஜவ்வரிசி பெரிதாகவே பயன்படும். இதை தவிர ரத்த ஓட்டத்தை சீராக்கவும் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இந்த ஜவ்வரிசி பயன்படுங்க. இந்த ஜவ்வரிசி எளிதில் ஜீரணமாகுன்றதுனால குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசியை உடல் எடை அதிகரிக்க எப்படி சாப்பிடணும், எந்த முறையில் செஞ்சு சாப்பிட்டா உடல் எடை கூடுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரமாவது நல்லா ஊறணும் இந்த ஜவ்வரிசியில். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் நைட்டே ஊற வைக்காதீங்க. காலையில் எழுந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினாலே போதும், ஜவ்வரிசி சீக்கிரமாக ஊறிடும். ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம்லாம் நீங்கள் ஊற வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இப்போது அடுத்ததாக ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் 4 முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நட்ஸு சேர்க்க பிடிக்கும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நட்ஸு பார்த்தீங்கன்னா நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, போதுமான அளவாகவே இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு பாதாம் சேர்த்தா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த 2 நட்ஸையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. இதுவும் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜவ்வரிசி ஊற டைமே இதை நீங்கள் ஊற வச்சாலே போதுங்க. இப்போ ஒரு 2 மணி நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்கள் ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. ஒரு 2 மணி நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்கள் ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. இது ஊறும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி ரொம்ப பெருசாக வரும். அதனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற வச்சாலே போதும். இதுவே போதுமான அளவாகவே இருக்கும். இந்த ஜவ்வரிசி நல்லா ஊறி உப்பி வந்திருக்கு பாருங்க. இப்போ பாதாமும் முந்திரியும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாதாமில் இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் பாதாம் நைட்டு ஊற வைக்கிறீங்கன்னா தோலை எடுத்துட்டு சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. பாதாமை நீங்கள் அப்படியும் சாப்பிட்லாம், பட் ஆனால் செரிமானம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஊற வச்ச பாதாம் முந்திரியை சேர்த்துக்கோங்க.
நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இனிப்பாகவே செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் ஆனால் இது கொஞ்சம் காரமாகவும் டிஃப்ரெண்ட்டாகவுமே இருக்குங்க. இதோட காரத்துக்காக பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ இதோட காரத்துக்காக 2 பச்சை மிளகா போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நட்ஸ் ஊற வச்சுருக்கேன்லங்க, அந்த தண்ணியை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நட்ஸும் பச்சை மிளகாவும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம்லங்க, இந்த ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு அகண்ட பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விழுதை சேர்த்துக்கோங்க. ஸோ இது கொஞ்சமாக தான் இருக்கும். காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம்லங்க, இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்காங்கன்னா வாரத்தில் ஒரு 2 முறை 3 முறையாவது இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் அடம் பிடிப்பாங்க. அப்புறம் போக போக இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து பாயாசமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் காரமாக கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை ஒரு 2 கைப்பிடி இல்லை 3 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போது இதோட சுவைக்காக கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இது கூட நீங்கள் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைனா கொஞ்சம் பெரிய வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க போதும். பட் நீங்கள் வெங்காயம் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கொதி போட்டு எடுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி கொதிக்கும் போது டக்குன்னு வந்து கொதிச்சிரும். ஸோ சீக்கிரமாகவே வெந்துடும். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாலே போதும். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்குங்க. பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா கெட்டி பதமாக ஆகும். ஸோ அதனால் நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா கீழே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இதோட சுவைக்காக கொஞ்சம் வந்து நான் பெப்பர் பொடி சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் காரமாக சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா வெறும் பெப்பர் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, காரம் கரெக்டாகவே இருக்குங்க. அவ்வளோதாங்க. பெப்பர் பொடி போட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி போட்டு இறக்கிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த கஞ்சி சூப்பராகவே ரெடி ஆகிடும். இதை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்டுட்டு வரலாங்க. அதாவது ஒரு 4லேருந்து 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்கலேருந்து நீங்கள் கொடுக்கலாம். பெப்பர் பொடி போட்டு இறக்கிடுங்க. ஸோ இதை நீங்கள் கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ண அளவுக்கு நீங்கள் காலையில் சாப்பிட்டுட்டு வாங்க. இதே மாதிரி ஈவினிங் டைமும் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது எடுத்துக்கோங்க. மார்னிங் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஈவினிங் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நைட் எடுத்துக்க வேண்டாம். இதை நீங்கள் வாரத்தில் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நிறைய ஆரோக்கியமான சத்துக்கள் இருக்குது. உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க, லீனாக இருக்கிறவங்க, ரொம்ப பார்க்க ரொம்ப குச்சி மாதிரி இருக்கவங்க, வெயிட்டை ஏற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனே சொல்லலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.